ஆந்திர மாநிலத்தில் கிருஷ்ணா மாவட்டத்தில் ஜெகநாதபுரம் அருகில் கிருஷ்ணா நதிக்கரையில் அமைந்துள்ளது. இது நரசிம்மரின் ஐந்து முக்கிய ஸ்தலங்களில் பஞ்ச நரசிம்மர் கோவில்கள் ஒன்றாகும். பஞ்ச நரசிம்மர் தோற்றம். இந்த கோவிலில் ஐந்து விதமான நரசிம்மர் உருவங்கள் உள்ளன. ஜ்வாலா நரசிம்மர் உணர்ச்சி மிகுந்த வடிவம். சாந்த நரசிம்மர் அமைதியான வடிவம். யோக நரசிம்மர் தவம் புரியும் வடிவம். உக்ர நரசிம்மர் கோபமான வடிவம். லக்ஷ்மி நரசிம்மர் மகாலட்சுமியுடன் இருக்கும் வடிவம். கிருஷ்ணா நதிக்கரையில் அமைந்த புண்ணிய ஸ்தலம். இந்த கோவில் கிருஷ்ணா நதியின் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி வழிபடுவதற்காக பிரசித்தமானது. வேதம் பரந்த இடம். புராணக் கதையின்படி ஹிரண்யகசிபுவை வதைத்த பிறகு நரசிம்மர் மிகவும் உக்கிரமாக இருந்ததால் தேவர்கள் அவரை சமாதானப்படுத்த வேண்டினர். இதன் காரணமாகவே அவர் பஞ்ச உருவங்களில் தங்கி வழிபாடு பெற்றதாக கூறப்படுகிறது. தீபாராதனை சிறப்பு. கோவிலில் நடைபெறும் தீபாராதனை மற்றும் சிறப்பு பூஜைகள் பக்தர்களுக்கு மிகுந்த ஆனந்தத்தையும் மனநிறைவை தருகிறது. பிரதோஷம் மற்றும் சுவாதி நட்சத்திர சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திர தினம் மற்றும் பிரதோஷம் அன்று சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. இந்த கோவில் தன் ஆன்மீக சக்தியால் பக்தர்களுக்கு மனநிம்மதி, அடக்கத்தன்மை மற்றும் செல்வ வளர்ச்சி தரும் என நம்பப்படுகிறது.